வணக்கம். செய்திகள் வாசிப்பது உங்கள் டியூல். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே உள்ள ராயப்பன்பட்டியில் 123 ஆண்டுகள் பழமையான புனித பனிமய அன்னை திருத்தல ஆலயம் உள்ளது. புகழ்பெற்ற இந்த ஆலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஆலயமணி ரோமிலிருந்து கொண்டு வரப்பட்டுள்ளது கூடுதல் சிறப்பாகும். மேலும் பழமை வாய்ந்த இந்த புனித பனிமய மாதா ஆலயத்திற்கு தமிழகத்தில் இருந்து மட்டுமல்லாது வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான கிறிஸ்துவ இறை மக்களும் சுற்றுலா பயணிகளும் இங்கு வந்து செல்கிறார்கள். இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் இறைமக்கள் ஒன்று சேர்ந்து புனித பனிமய மாதா ஆலய பெருவிழாவினை மிக விமர்சையாக கொண்டாடுவது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான புனித பனிமய மாதா ஆலய பெருவிழா வரும் வாரம் 9ஆம் தேதி புனித பனிமய அன்னை திருத்தலம் பெருவிழா மற்றும் திருத்தேர் வீதி உலா நடைபெற உள்ளது. இந்நிலையில் இன்று இந்த ஆண்டு திருவிழாவிற்கான கொடியேற்றம் மிக விமர்சையாக நடைபெற்றது. பங்குத்தந்தை ஞானப்பிரகாசம் தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து குழந்தை வடிவில் உள்ள இயேசுவிற்கு சலேத் மாதா குழுவின் மூலம் தங்க கிரீடம் அணிவித்தனர். இந்த நிகழ்வில் கிறிஸ்துவ பெருமக்கள் ஏராளமானோர் பங்கேற்று இறை வழிபாடுகளை நடத்தினார்கள். செய்தியாளர் மற்றும் செய்தி வாசிப்பாளர் உங்கள் டியூல். நன்றி, வணக்கம். இனி வரும் நிகழ்வை இனி தொடர்ந்து காண்போம்.
ஆமா.
அவர் தான் கீழே வந்துட்டார்.
என்று அற்புத குழந்தையேசு வழியாக அன்று பிறாகவே அந்த இளவரசி குடும்பத்தை நிறைவாக கொடுக்கிறேன். உம் தாய் பனிமய அன்னை எங்கள் பாதுகாவலருடைய திருக்கரத்தில் இருக்கிற உலக ரட்சக மீட்பர் அற்புத குழந்தையேசு
குழுவினர்களுக்கும் அதன் பொறுப்பாளர்களுக்கும் நம்முடைய கரவொலி எழுப்பி மகிழ்வோம். இந்த பெண்கள் பகுதியில கொஞ்சம் முன்னாடி வாங்க. இடம் முன்னாடி நிறைய இருக்கு, பின்னாடி.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் மகிமையாக நமக்கு ஆசிரியர் வேண்டி மகிழ்ச்சியோடு இத்திருக்கொடியை ஏற்றிருக்கிறோம். இந்த புனிதமிக்க திருப்பலியில் பங்கெடுக்க வந்திருக்கிறோம். தூய